எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். பகலெல்லாம் பாதுகாத்து இந்த இரவை காண செய்தாரே, அவருக்கு நன்றி சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. குடும்பங்கள் போகிற வர்ற இடமெல்லாம் அவர் பாதுகாத்தாரே. அந்த தீமை நன்மையாய் மாற்றினாரே, அந்த துன்பத்தை இன்பமாய் மாற்றினாரே, தாங்க சகிக்க பொறுக்க பலன் கொடுத்தாரே. ஹல்லேலூயா. உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன் சொல்லி ஹல்லேலூயா தாண்ட வைத்தாரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னுடைய குடும்பத்தில் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, சுகம் இல்லை, வியாதியில் வேதனைப்படுகிறேன், கடன் பாரம் ஒவ்வொரு நாளும் வேதனைப்படுத்துகிறது என்று சோர்ந்து போனாயோ? ஹல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. இன்னைக்கு பாருங்க, யாரை கேட்டாலும் எனக்கு சமாதானம் இல்லைக்கா, எனக்கு சந்தோஷம் இல்லைக்கா, ஏன் இந்த திருமண வாழ்க்கை, ஏன் என் வீட்டில் நான் பிறந்தேன், என் தகப்பன் சரியில்லை, என் தகப்பன் எனக்கு குடிக்கார், என் திருமணம் பண்ணி கொடுக்க ஆள் இல்லை, படிப்பு பீஸ் கட்ட ஆள் இல்லை, என்னை விசாரிக்க ஆள் இல்லை. திருமணமான பிள்ளைகளை கேட்டால் ஏன் எனக்கு திருமணம் நடந்தது, எனக்கு கணவன் சரியில்லை, அல்ல அந்த வீடு எனக்கு சரியில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மாமியார் மார்கிட்ட கேட்டால் ஹல்லேலூயா, வந்திருக்க மருமகன் சரியில்லை, மருமகன் சரியில்லை, பேர பிள்ளைகள் சரியில்லை, பிள்ளைகள் எனக்கு சரியில்லை, சமாதானமே இல்லை. ஆனால் வசனம் சொல்லுது, உன் அலங்கத்திலே சமாதானமும் உன் அரண்மனை சுகமும் இருப்பதான்னு சொல்லுது. இந்த சமாதானத்தையும் இந்த சுகத்தையும் நம்ம எப்படி பெற்றுக்கொள்ளணும்? நம்ம இஷ்டம் போல வாழ்ந்தா அது பெற்றுக்கொள்ள முடியாது பாருங்க. அவருடைய சித்தத்துக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சு வாழும் பொழுது, அவருடைய கற்பனைக்கு நம்ம கீழ்ப்படிந்து வாழும் பொழுது அந்த சந்தோஷம் சமாதானம் நம்ம வீட்டில் இருக்குது பாருங்க. அதுக்காக பிரச்சனை இல்லாத வீடு இல்லை, எல்லா வீட்டிலும் பிரச்சனை பாடுதான். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும். கர்த்தர் எல்லாவற்றையும் நின்று என்ன செய்வார்? விடுவித்து காத்துக்கொள்வாராம். அல்ல நீதிமான் விழுந்தாலே எழுந்திருப்பான் பாருங்க. சிலர்ல விழுந்து விழுந்தா நம்ம எழும்புவோம். அல்ல இல்லையோ, சமாதானமே இருக்காது, சந்தோஷம் இருக்காது, வியாதியில் கஷ்டப்படுவோம். ஒரு நேரம் வரும் பொழுது பாருங்க, கலங்குறோம், தவிக்கும், அப்படியே பேதளித்து நிற்கிறோம், தத்தளிக்கிறோம். ஆனாலும் ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம் உண்டு பாருங்க. யோசேப்பு சரக்கில் இருந்தார், செய்யாத குற்றத்துக்கு சரக்கில் இருந்தார். அப்படியே சரக்கில் இருன்னு சொல்லி கர்த்தர் வாழ்க்கை முழுசு வைக்கலையே, தூக்கி ஒரே இரவுல ஒரே நாளில் நேற்று வரைக்கும் சிறை வஸ்திரம், அன்றைக்கி ராஜ வஸ்திரம் கர்த்தர் கொடுத்தாரே. உங்கள் அலங்கத்தில் கர்த்தர் சமாதானத்தை கொடுக்க மாட்டாரா? சுகத்தை கொடுக்க மாட்டாரா? ஒரு மகிழ்ச்சியை கொடுக்க மாட்டாரா? கண்டிப்பாக கர்த்தர் கொடுப்பார்.
இது வரைக்கும் நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம், இனி நீங்கள் அழ வேண்டிய தேவையில்லை. வார்த்தை சொல்லிக்கிட்டே இருங்க. அலங்கத்தில் சமாதானம் இருக்குது, என் அரண்மனைகளை சுகம் இருக்குது, அது ஒருவனும் பறிக்க முடியாது. ஹல்லேலூயா. எங்கே பார்த்தாலும் பாருங்க இன்றைக்கி மந்திரவாதம், எங்கே பார்த்தாலும் போட்டிகள், பொறாமைகள், வியாபாரத்தில் போட்டிகள், பொறாமைகள். ஹல்லேலூயா. எங்கே பார்த்தாலும் பாருங்க அம்மை அண்ணன் தம்பி சண்டை, அக்கா தங்க சண்டைகள், மந்திரவாதம், ஒரு வீட்டுக்காக ஒரு சொத்துக்காக விட்டு கொடுத்து வாழ மாட்டுக்காங்க. ஒரு சகோதரி சொன்னாங்க, எங்கள் சொத்து நிறைய இருக்குது, அதை விட்டு கொடுத்துருக்கேன்னு சொல்லி என் ஹஸ்பண்டை சொல்கிறேன், விட்டு கொடுக்க மாட்டுக்காரு. எவ்வளவோ நான் சொல்லி பார்த்தேன், அதை விட்டு கொடுத்துருங்கன்னு சொல்லி கேட்கல. அவங்க தங்கச்சி கோர்ட்டில் போய் என்ன செஞ்ச கேஸை போட்டாங்க. அல்ல லூயா. அது யாருக்குமே உதவாமல் வருஷ கணக்கில் என்ன செய்யுது, அல்ல கோர்ட்டு கேஸ் நடந்துக்கிட்டே இருக்குது பாருங்க. ஆனால் பையனுக்கு உடம்பு சரியில்லை, பைத்தியமாயிற்று. ஹல்லேலூயா. அந்த சகோதரி புலம்புற, நம்ம செய்த பாவம், நம்ம விட்டு கொடுக்கல, நம்ம அலங்கத்தில் சமாதானம் இல்லை, நம்ம அரண்மனை சுகம் இல்லை, பிள்ளைகள் பாடுபடுறாங்க. இப்படியே பாருங்க, பைத்தியமாக ஆயிட்டான். சிகரெட்டு பீடி, நல்லா இருந்த பையன் பீடி சிகரெட் அடித்து ரோடு ரோடாக அலைய ஆரம்பிச்சிட்டான். நல்லா ஒரு படித்த பையன். அல்லேலூயா. நான் ஜெபிக்கும் போது கர்த்தர் சொன்னார், அந்த பாவம் தொடர்ந்து பிடிக்கும், என்ன செய்யும் சொல்லி கேட்கும் பொழுது அந்த மகன்கிட்ட நீ பேச, விட்டு கொடுக்க சொல்லு, விட்டு கொடுக்க சொல்லு. ஆனால் அவர் சொன்னார், நான் எங்கே விட்டு கொடுப்பேன், அதெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன். அப்போ கடவுள் எப்படி விட்டு கொடுப்பாரு? நம்ம செய்த பாவம் நம்ம பிள்ளைகளை தாக்கும், நம்ம குடும்பங்களை தாக்கும் பாருங்க. ஹல்லேலூயா. அந்த பையன் பாருங்க, கொஞ்சம் சுகமாய் வந்த மாதிரி வரும், மீண்டும் அதிகமாயிரும். ஆனால் இந்த அம்மா அழுகுறாங்க, அவங்க ஹஸ்பண்டோ பாருங்க செபிக்க முடியலை, அதை விட்டு கொடுக்க முடியலை. ஏன் இடம் ஏன் சொத்து நான் எப்படி கொடுப்பேன்? ஹல்லேலூயா. பரலோகத்துக்கு போகும்போது நம்ம கொண்டா போக போகிறோம், ஒன்றும் கொண்டு போக போகிறோம். எவ்வளோ வீடு இருக்கட்டுமே, எவ்வளவு இடம் இருக்கட்டுமே, எவ்வளவு பணம், கோடியை பணம் சேர்த்து ஒரு பணம் கூட நம்ம கூட வராது. ஆத்துமா மட்டும்தான் நம்ம கூட வரும். எவ்வளோ ஆத்துமா நம்ம ஆதாயம் பண்ணுறோமோ அதில் இந்த பூமியில் இருக்க வரை தான் பாருங்கள், பணம் பணம், இடம், வீடு, சொத்து சொத்து, பொறாமை, கஷ்டங்கள், பாடுகள், துன்பங்கள். பரலோகத்துக்கு போகும்போது அதில் கேட்பார் ஆண்டவர், நீ எவ்வளவு ஆத்துமா ஆதாயம் பண்ணா, இந்த சபையில் இத்தனை வருஷமா நீ வச்சுருந்தானே, இந்த தெருவில் வச்சுருந்தானே, ஒரு சொந்த வீடு கொடுத்தானே, நீ கூடி ஜெபிச்சியா? உனக்கு இப்பெல்லாம் நான் உனக்கு செஞ்சுருந்தேனே, எனக்கு நீ என்னை பயன்படுத்தினியா? நான் உன்னை பயன்படுத்தணும்னு நினச்சேனே, நீ விட்டு கொடுத்தியா? பணம் பணம் வீடு வீடு தானே போனான், அதனால உனக்கு சமாதானம் இல்லை. அப்படிதான் ஆண்டவர் சொல்லுவார் பாருங்க. இன்னைக்கு பாருங்க, விட்டு கொடுப்போம், நம்ம அலங்கத்தில் சமாதானம் வரும் பாருங்க, சுகம் வரும். இன்னும் அவங்க வீட்டில் பிரச்சனை முடியல, அவங்க விட்டு கொடுக்கல, அந்த பையனும் சுகமாகலை. எத்தனை ஊழியக்காரங்க ஜெபித்தாலும் விடுதலை கிடைக்காது பாருங்க. அதெல்லாம் அவங்க விட்டு கொடுக்கணும்.
ஷபல வரி கதூரி விக்கரபா. அலல் முழங்காலில் நின்று வீட்டை கட்டிடு, ஜபத்திலே தரித்திருந்து ஜெயத்தை பெற்றிடும். துதியும் ஜபமும் வேத வாசிப்பும் உனது இறக்கைகள். பரலோக மட்டும் பார் முழுவதும் பறந்து சென்றிடு. வாழ்ந்து மகிழ்ந்திடு, ஆமென் அல்லேலூயா, வாழ்ந்து மகிழ்ந்திடு. முன் வீட்டை கட்டுவதிலே கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அதிசீத்திரம் தீர்ப்பதிலே கர்த்தர் கரிசனையா இருக்கிறார். உன் வீடு நிலை நிற்கும், உன் குடும்பம் ஆசி பெறும். ஹல்லேலூயா. முழங்காலில் நின்று வீட்டை கட்டிடு, ஜெபத்திலே தரித்திருந்து ஜெயத்தை பெற்றிடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ சமாதானம் இல்லை, சுகம் இல்லை பாருங்க, வியாதி, கடன் பாரம் நெருக்குகிறது, பிள்ளை கீழ்ப்படிய மாட்டேங்குது. பிள்ளைகள் ஹல்லேலூயா, இந்த பையனை தான் முடிப்பேன், இந்த பிள்ளையை தான் முடிப்பேன்னு சொல்லி வீட்டில் சமாதானம் இல்லை. சபல வரிக்கரவ குடும்பமாக பாருங்க, டிவியை பார்ப்பாங்க, சீரியலை பார்ப்பாங்க, அவ்வளோ ஜாலியாக இருப்பாங்க, குடும்பமாக பார்த்து அதை ரசிப்பாங்க. ஹல்லேலூயா. ஒரு காலம் வரும் பொழுது பிள்ளைகளை அவமானப்படுத்திட்டு போகும் பொழுது தான் சீரியல் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு சொல்லி உட்காந்து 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 அழுதுகிட்டே இருப்பாங்க. வேண்டாம் சகோதரனே சகோதரி, பிள்ளைகளுக்காக குடும்பத்திற்காக நீங்கள் செபிங்க, கண்ணீரோடு செபிங்க. என் பிள்ளைகள் ஹல்லேலூயா ஏசப்பாவுக்கு பிரியமாய் வாழணும். ஏசப்பா பிரியமான திருமணம் நடக்கும், என் அலங்கத்தில் சமாதானம் வேணும். உன் பிள்ளையின் சமாதானம் பெரிதார் வசனம் சொல்லுதே, என் அரண்மனை சுகம் வேணும். ஹல்லேலூயா. ஒரு சகோதரி அழுதாங்க, எல்லா வசதியும் எனக்கு இருக்குது, இனி எனக்கு என்ன, எதுக்கு ஜெபம், ஒரு அஞ்சு வருஷம் ஜெபிச்சா போதாதா? அப்படி தான் நாங்கள் சுகபோகமாக நாங்கள் வாழ்ந்தோம். ரெண்டும் டீச்சர், பையனுக்கு பார் நிறைய நகை போட்டு எடுக்கலாம், பிள்ளைக்கு நகை நிறைய நகை நிறைய போட்டு முடிக்கலாம்னு சந்தோஷமாக இருந்தோம். படித்து முடித்த உடனே ஹல்லேலூயா, என் பையன் பாருங்க ஒரு பிள்ளையை கூட்டு போயிட்டான். கண்ணீர், அவமானம், பணம் உதவலை, கனம் உதவலை, நீ வெளியே போக முடியலை, நானும் அனுபவிக்க முடியல, என் பிள்ளைகளை அனுபவிக்க முடியல, அவமானம். எங்கள் அலங்கத்தில் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, சுகம் இல்லை. பொல்லாத பிசாசினி குடும்பங்களுக்கு விரோதமாய் அவிழ்க்கப்பட்டிருக்குது சகோதரனே சகோதரியே. பாதாளத்தின் ஆவிகள், மந்திரவாத ஆவிகள், பில்லி சூனிய ஆவிகள் குடும்பங்களை உடைக்கிறது. எப்போ கணவன் மனைவி சண்டை போட்டு பிரிஞ்சு போவாங்க, எப்போ அந்த வேலையை விட்டு நீக்கலாம், எப்போ அந்த வீட்டை விட்டு காலி பண்ணி போவாங்க. ஒரு கூட்டம் மக்கள் உங்களை எதிர்பார்த்து கொண்டு இருக்கலாம்.
ஜபத்தை விட்டுறாதுங்க, பரிசுத்தமாய் வாழ்ந்துருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்ல. என் குடும்பத்தை அப்படிதான் உடைச்சு போட்டாங்க மனிதர்கள். ஷபாலப ரீக்கா தூரிக்க மந்திரவாதம் பண்ணி பண்ணி என் பிள்ளைகளை எங்களை உடைச்சாங்க, உடைச்சாங்க, நொறுக்குனாங்க. அழுத எலும்பெல்லாம் உடைஞ்சு போச்சு ஏசப்பா, இனி இந்த எலும்பெல்லாம் ஒட்ட முடியுமா? ஷபா இன்னும் வேணும், இதுக்கு மேலே வேணும்னு சொன்னாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் செபித்தா போதாதா? இல்லை பாருங்க, குடும்பமாக ஆண்டு சமூகத்தில் பாத்துல உட்காந்து அழுவோம். எனக்கு கர்த்தரோட கிருபையினால மந்திரவாதம் யார் பண்ணுறான்னு சொல்லி கர்த்தர் சொல்லி கொடுப்பார். அது கிருபை, கிருபை. யாரும் தப்ப முடியாது பாருங்க. யார் பண்ணாலும் பரிசுத்த ஆவியான கிருபையினாலும் சொல்லி கொடுத்துருவார். அதனால பாருங்க, செபிப்போம், அழுவோம் ஆண்டவர் சமூகத்தில். அல்லேலூயா. எதுக்கான்னு சொன்ன கர்த்தரா சொன்னது, நான் உன்னை உடைக்கிறது நல்லது தாம்மா. இன்னைக்கு ஒரு வேளை நீ கஷ்டத்தில் அழுது கொண்டு இருக்கலாம், ஆனால் வரப்போகிற நாட்களில் ஆமே நல்ல ஊழியத்தில் பயன்படுத்துவேன். உடைக்கப்பட்ட மக்களுக்கு நீ ஆறுதலாக இருப்பாய், நீ சமாதானம் கொடுப்பா அவங்களுக்கு. நீ பட்ட பாடுகளை சாட்சியோடு கூட அவங்களுக்கு சொல்லும் பொழுது அவங்க உயிர் பெற்று எழும்புவாங்க, அவங்க விடுதலை கிடைக்கும்னு சொன்னார். அப்படியே கடந்து கடந்து வந்தோம் பாருங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு தகவல் ஹல்லேலூயா உங்கள் மத்தியில் கர்த்தர் நிற்க வச்சிருக்கிறார், பேச வச்சிருக்கிறார் பாருங்க. நான் கடந்து வந்த பாதைகள் அல்ல இல்லை, கற்கள் குத்தியது, முள்கள் குத்தியது. ஐயோ முள்ளு குத்துது, கல்லு குத்து சொன்னாலும் விட மாட்டார். வா தாண்டி வா தாண்டி வான்னு. ஆனால் அவருடைய சமாதானம் இருந்துச்சு, அவருடைய சுகம் இருந்துச்சு, அவர் எங்களோடு கூட இருந்தார். யோசேப்பு கூட கர்த்தர் இருந்தார், எங்களோடு கூட இருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சினிமா பார்க்கணுன்னா கூட அவ்வளோ பயப்படுவேன். தேவனு பிரியமா வாழணும், அப்போதான் என் பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாப்பார், எங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கை கட்டப்படும் சொல்லி பாருங்க. அது பக்கத்தில் போகவே மாட்டேன். ஹல்லேலூயா. இயேசு எனக்கு நீர் போதும்பா, ஆமா இந்த உலகம் எனக்கு வேண்டாம். சபால வரிக்கரவா. இன்னைக்கு இன்னைக்கு நீங்களும் புலம்புகிறீங்களா? வீட்டில் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதியில் ஏன் இந்த வீட்டில் வாழுகிறேன்னு சொல்லி புலம்புகிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்த சொல்ல உலக சமாதானம் சுகம் இருக்க போகுது. ஹல்லேலூயா. ஏசப்பா ஹல்லேலூயா. நான் செபிக்கிறப்பா, இரவு செபத்தில் இருக்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, சமாதானம் கொடுங்க, சந்தோஷம் கொடுங்க, வியாதியிலிருந்து விடுதலை கொடு, கடன் பாத்திரம் தூக்கி எடுங்க ஏசப்பா. ஒவ்வொரு நாளும் பிள்ளை வேதனைப்படுத்துதுப்பா. அலங்கத்திலே சமாதானம் அருமை சுகம் இருப்பதும் வசனம் சொல்லுதே. இன்னைக்கு ராஜா எங்க வீட்டுக்குள்ள சமாதானத்தை கொடுங்கப்பா, சந்தோஷத்தை கொடுங்க, சுகத்தை கொடுங்கப்பா. சோர்ந்து போன பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்க, நீங்க பலப்படுத்துங்க ஏசப்பா. புதிய சிருஷ்டியை மாற்றுங்கப்பா, தயவாக நீ மன்னிங்கப்பா. இதுவரைக்கும் எப்படியோ நாங்கள் வாழ்ந்துட்டோம், இனி ராஜா உமக்கு பிரியமாய் நாங்கள் வாழ்கிறோம். என் பிள்ளைகளை ஆசீர்வதியும், என் குடும்பங்களை ஆசீர்வதியும், சமாதானம் தாரும், சுகம் தாரும், பணம் தாரும்.
கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் தரும், அவர் அதனோடு வேதனை கூட்டார். ஹல்லேலூயா. கர்த்தர் கிருபையாக இறங்குங்கப்பா. பாவங்களை சாபங்களை மன்னிங்க, செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க. கணவன் சண்டை எரிட்டு மந்திரம் பில்லி சூனை எல்லாம் இயேசு அக்கினால எரிச்சு போடுறேன். அக்கினி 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 பரலோக அக்கினி இறங்கட்டும் ஐயா. ஒவ்வொரு வீட்டிலே முட்டி மோதுற அந்த மந்திராத வல்லமைகள், அசுத்தாவின் வல்லமைகள், பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சிகள் எரிவதாக இயேசுவின் நாமத்தினால் எரிவதாக. கடன் கட்டுகள் உடைவாதாக இயேசுவின் நாமத்தினால். வியாதி கட்டுகள் உடைவாதாக இயேசுவின் நாமத்தில். எலியாவின் அக்கினி இறங்குவதாக ஒவ்வொரு வீடுகளிலும். அக்கினி தேவன் கடந்து வருவீராக. ஒவ்வொரு வீட்டிலையும் அசை வாடுவீராக இயேசப்பா. பகலெல்லாம் பாதுகாத்தீரே, ஸ்தோத்திரம். நல்ல தூக்கத்தை கொடுங்க, சமாதானம் கொடுங்க, சந்தோஷம் கொடுங்க. இயேசு பிதாவே, ஆமென்.